இந்த உலகத்துல ஒரு நாடு இருக்கு. நம்ம பூமியில இருக்கிற 7 கண்டத்திலயுமே அந்த நாட்டுக்கு சொந்தமா நிலம் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? கொட்டுற பனியில இருந்து கண்ணுக்கு தெரியாத குட்டி தீவு வரைக்கும் எல்லா இடத்துலயும் அவங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம் இருக்கு. அது ஒண்ணும் உலகத்துல பெரிய நாடெல்லாம் கிடையாது. உண்மையில அது ஒரு சின்ன நாடு தான். ஆனா அதோட கால் தடம் படாத இடமே இல்ல. ஆசியா கண்டத்துல ஒரு குட்டி தீவுல அவங்களோட ராணுவ தளம் இருக்கு. ஆப்பிரிக்கா பக்கத்துல ஒரு தீவு கூட்டத்தையே கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. நார்த் அமெரிக்காவில எல்லாரும் ஜாலியா ஊர் சுத்த போற ஒரு தீவும் அவங்களோடதுதான். சவுத் அமெரிக்காவில ரொம்ப தூரத்துல ஒரு நிலம் இருக்கு. ஒரு காலத்துல இந்த இடத்துக்காக ஒரு பெரிய சண்டையே நடந்திருக்கு. ஓசியானாவுல உலகத்திலேயே ரொம்ப சின்ன தீவுகள்ல ஒண்ணு இவங்க கையில தான் இருக்கு. கடைசியா அண்டார்டிகாவில கொட்டி கிடக்கிற பனியில கூட இது எங்க இடம்னு சொல்லி ஒரு பெரிய பகுதியை பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் யூரோப்ல தான் இவங்க நாடே இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு கொடி ஆனா 7 கண்டத்திலையும் பறக்குது. இது வரைக்கும் வேற எந்த நாடும் இப்படி ஒரு சாதனை செஞ்சதே கிடையாது. அப்படிப்பட்ட நாடு எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த நாடு இப்போ உலகத்தையே ஆளாம இருக்கலாம். ஆனா அவங்களோட கொடி இன்னைக்கும் உலகத்தோட எல்லா மூலை முடுக்குலையும் பறந்துட்டு தான் இருக்கு. அது வேற எந்த நாடும் இல்ல, யுனைடெட் கிங்டம் தான்.